நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் வசனம் இரண்டு. உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரம் வசனம் இரண்டு. I will give you many descendants and they will become a great nation. I will bless you and make your name famous so that you will be a blessing. Genesis chapter twelve verse two. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, சகலத்தையும் இழந்து வெறுமையாய் நாட்டை விட்டு புறப்பட்டோம். அந்நிய தேசத்தில் வாழ்ந்த காலத்தில் சேர்த்து கொண்டவற்றோடு சொந்த நாட்டிற்கு திரும்பினோம். மீண்டும் எங்களுக்குரிய யாவுமே களவு போனது. அந்நேரத்தில் பலர் எங்களுக்கு தங்கள் வீட்டை திறந்து தந்து தேவையான பொருட்களையும் தந்து உதவினார்கள். இப்போது நாங்கள் பிறருக்கு கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்துள்ளார். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்று ஒரு சகோதரி தனது வாழ்நாள் அனுபவத்தை கூறினார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆபிரகாமுக்கு சொன்ன தேவன் ஆபிராமின் வாழ்வில் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். அப்படியே நம் ஒவ்வொருவருடைய வாழ்விற்கும் தேவன் ஒரு உன்னதமான திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை உணர்ந்து வாழும்போது அது நமக்கும் பிறருக்கும் ஆசீர்வாதமாய் அமையும். நாம் பிறந்தது வாழுவதும் வீணுக்கல்ல. நமக்கூடாக தேவன் எதை நடப்பிக்க சித்தம் கொண்டுள்ளாரோ அதற்கு நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். மாறாக நம் இஷ்டம் போல வாழ்ந்துவிட்டு இறுதி மூச்சு போகும் வேளையில், ஆண்டவரே உமது சித்தம் செய்ய என்னை தத்தம் செய்கிறேன் என்று கூறினால் பயன் என்ன? நாம் வீணடித்த காலங்கள் போதும். தேவன் நம்மை உருவாக்கி இந்நேரம் வரை வழி நடத்தி இத்தனை ஆசீர்வாதங்களையும் நம்மை நம்பி நமக்கு கொடுத்திருக்க காரணம் என்ன என்று சிந்திப்போம். அவர் நமது வாழ்வில் வைத்திருக்கும் நோக்கம் என்ன? அதை அவர்தாமே நம்மில் நிறைவேற்ற நாம் ஆண்டவருக்கு இடம் அளித்திருக்கிறோமா?
ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற நாம் நமக்கும் பிறருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் அல்லவா? மாறாக மனம் போனபடி வாழுவதெப்படி? காலங்கள் போனால் திரும்பி வராது. நாம் வீணடிக்கின்ற காலங்கள் நமக்கு திரும்பவும் கிடைக்காது. எனவே இன்றே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்ட நன்மைகளை வீணாக்காமல் பிரயோஜனப்படுத்தி பிறருக்கும் ஆசீர்வாதமாய் வாழுவோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்த தேவனே, எங்களையும் அழைத்து ஆசீர்வதித்திருக்கிறீர். அதை மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுத்தி பிறருக்கும் ஆசீர்வாதமாய் நாங்கள் வாழ வேண்டி நிற்கிறோம். ஆமேன்.